यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. அனைத்து சாஸ்திரங்களின் சிரோன்மணியான பகவத்கீதையின் இந்த ஆனந்த யாத்திரையில் வாழ்க்கையை நாம் மேம்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் இப்பொழுது நாம் சாங்கிய யோகத்தின் யாத்திரையில் இருக்கிறோம். சாங்கிய யோகம் கேட்டால் முழு கீதையும் கேட்டாற்போல். சாங்கிய யோகம் என்பது கீதையுடைய முக்கியமான ஒரு அத்தியாயம். இரண்டாவது அத்தியாயத்திற்கு தான் ரொம்ப ரொம்ப அதிக வேல்யூ அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த சாங்கிய யோகத்துல செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது ஆன்ம ஞானத்தை கொடுத்த பரமாத்மா அதை மட்டும் இல்லாமல் பல விஷயங்களை கூறுகிறார். புத்தி யோகத்தை எல்லாத்துக்கும் தனித்தனியாக கீதையில ஒரு அத்தியாயம் பிரிக்கப்பட்டிருக்கு. பக்தி யோகம், ஞான யோகம், தியான யோகம், கர்ம யோகம். ஆனா இந்த சாங்கிய யோகத்திலேயே இறைவன் புத்தி யோகத்தை பத்தியும் சொல்றார், கர்ம யோகத்தை பத்தியும் சொல்றார், தியான யோகத்தை பத்தியும் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்ப இதுல இப்ப நம்ம ஆமையை பத்தி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆமை எப்படி புலன்களை தன்னுடைய வசப்படுத்துகிறது, அதே போல மனிதன் இன்று புலன்களை வசப்படுத்துவதில் எந்த கவனமும் செலுத்துறதே இல்லை. தான் விரும்பியதை சாப்பிடணும், தான் விரும்பியதை பார்க்கணும், நம்ம மனம் போல் இருக்கணும். இப்படிதான் இன்னைக்கு எல்லாருமே விரும்புறாங்க. இதை தான் உண்மையான சுதந்திரம்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்ப நீங்க பாருங்க, இதே மாதிரி மனநிலை கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்ததுன்னா கொஞ்ச நாள்ல இந்த உலகத்துல மன ஆரோக்கியம் இல்லாதவர்கள் தான் அதிகமாயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனதுல ஒரு கண்ட்ரோல் இல்லை. இப்போ ஒரு ஃபிலிம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு சென்சார் போர்டு இருக்கு. அவங்க அந்த சென்சார் போர்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதை மக்கள் பார்க்கக்கூடாது, எதை நீங்க காட்டக்கூடாதுன்னு இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிடுவாங்க.
அதே போல இந்த டிவி ஷோலையும் சென்சார் இருக்கு. ஆனா நம்ம மனதுக்குள்ள ஏதாவது ஒரு சென்சார் இருக்கா அப்படின்னா அது நாம தான் நம்ம உருவாக்கிக்கணும். நாம என்ன பார்க்குறோம், நம்ம என்ன கேட்குறோம், என்ன சிந்திக்கிறோங்கிறதுக்கு எந்த சென்சாரும் வெளியிலிருந்து கிடையாது. அதை தான் புலன்கள் அடக்கிறது அப்படின்னு எத்தனையோ வருஷம் முன்னாடியே இறைவன் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப புலன்களை எப்படி நடத்துறது? இப்போ உணவு உண்றது, அழகான உடைகளை உடுத்துறது, இத மாதிரிலாம் நம்ம நல்ல வீட்டுல வாழறது, இதெல்லாம் இருக்கக்கூடாதா என்ன? அப்படி சொல்லலை இறைவன். எங்க எவ்வளவு எப்படியோ, எப்படி தேசமோ அப்படி வேஷம்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரியான உடைகளை, நல்ல உடைகளை உடுத்துறதையோ நல்ல உணவு உண்றதோ நமக்கு தேவைதான். ஆனால் அது வந்து அந்த ஒரு கண்ட்ரோலை மீறும் பொழுது பிரச்சனை வந்துடுது. அங்கதான் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் ரெண்டுமே பாதிக்கப்படுது. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீனேஜ் குழந்தைகள் கூட ரொம்ப பாதிக்கப்படுற விஷயம் இந்த மொபைல், யூடியூப் இதெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கண்ட்ரோல் இல்லை. எதை வேணா அதில் யூடியூப்லேயோ இல்லை மொபைல்லையோ வராத விஷயமே கிடையாது. அவர்களுடைய வயதுக்கு மீறிய விஷயங்களோ இல்லை தேவையில்லாத விஷயங்களை பார்த்து பார்த்து இன்னைக்கு அவங்களுடைய மனம் புத்தி ரெண்டுமே ஒருமுகப்படுறதே இல்லை. நிறைய பேர் மெடிடேஷனுக்கு வராங்க, தியானம் சொல்லி கொடுங்கன்றாங்க. ஏன்னா ஒரு நொடி கூட என் மனம் ஒருமுகப்படலை. ஏன்? ஏன்னா அவங்க மனம் போனபடி வாழறது தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா இங்க இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா ரொம்ப அழகா பல விஷயங்கள் இப்ப கேட்டுட்டு இருக்கோம். அடுத்ததா என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ, விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ, ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே, ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. இப்போ இறைவன் வந்து புலன்கள் அடக்கிறத பத்தி சொன்னார். இப்போ ஒருத்தர் வந்து சாப்பாடுல இல்ல விஷயங்கள்ல சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்துட்டாங்க. நான் உணவுல இதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. புத்தி அதிலிருந்து அகன்று இருக்கலாம். ஆனா ரசவர்ஜம் ரசோப்பியஸ்ய, ருசி அகன்று போயிடுதா அப்படின்னா இல்லை. நான் அதை சாப்பிட்றது இல்லை, ஆனா அதோடைய ருசி என் மனதுல இன்னும் இருக்கு. அப்ப இந்திரியங்களை அடக்கிட்டோன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. அப்போ இந்த நிலையும் எப்ப போகும் அப்படின்னாக்க, பரமாத்மாவோடு நான் மனதோடைய சந்திப்பை அந்த பரமார்த்த மார்க்கத்துல நான் போகும் பொழுது இந்த ருசியும் எனக்கு அகன்றுடும். ருசி அப்படின்னா இதை நான் வெளியால அனுபவிக்கல, அதில் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஆனா உள்ளிருந்து அந்த ருசி எப்ப போகும் அப்படின்னா இறைவனோடு புத்தியை நாம் இணைக்கும் பொழுதுதான் அந்த ருசியும் அகன்று போயிடும்.
எவ்வளவு ஒரு ஆழமான சாதாரண விஷயம், சாதாரணமா சொல்லியிருக்காரு, ஆனா ஆழமான விஷயம் இது. இப்போ ஒரு விஷயத்தை வெளிப்புறமாக நாம கண்ட்ரோல் பண்ணிடலாம். நான் இப்படிதான் பேசுவேன், இதை தான் பார்ப்பேன், இதை தான் உண்பேன், இப்படிதான் நடந்துப்பேன். ஆனா உள்ள என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கண்ட்ரோலும் வரணும் அப்படின்னா அது எப்ப வரும்? இறைவனோடு புத்தியை பரமார்த்த மார்க்கத்துல நாம போக தொடங்கிட்டோம் அப்படின்னா, இப்ப எனக்கு முழுமையான திருப்தியை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா, இங்கெல்லாம் எங்கெல்லாம் என்னுடைய ரசம் இருக்கோ அது எல்லாம் ஒருமுகப்பட்டுடும். ஏன்னா புலன்கள் எப்ப திருப்தி அடையும் அப்படின்னா, இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட சுகத்தை ஆன்மா அனுபவம் செய்யும் பொழுது புலன்கள் ஆட்டோமேட்டிக்காக திருப்தி ஆயிடும். அப்போ ஒருத்தருக்கு ஒரு பெரிய வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வெளியில ஒரு டைம் டேபிள் போட்டு கொடுத்துட்றாங்க. நீங்க காலையில இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், அதுக்கப்புறமா இந்த டைம்ல யோகா பண்ணணும், அதுக்கப்புறமா நீங்க இதை சாப்பிடணும், இந்த டைமுக்கு ஆஃபீஸ் வரணும், எல்லாம் டைம் டேபிள் போட்டு வச்சிருக்காங்க. ஆஃபீஸ் போகும்போது நீங்க இந்த ட்ரெஸ்ஸு, யோகாக்கு இந்த ட்ரெஸ்ஸு, இது ஃபுல்லாக டைம் டேபிள் போடுறோம். இப்போ மனதோடைய இச்சைகள் இங்க அங்க இழுத்துக்கிட்டு போறது புலன்களை. அந்த வேட்கை, அந்த இச்சை எப்ப தீரும்? அது தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னாக்க வெளிப்புற கண்ட்ரோல் கூட தேவையே இல்லை. ஏன்னா மனம் ஸ்திரமாயிடுச்சு, புத்தி எனக்கு ஸ்திரமாயிடுச்சு அப்படின்னா, இந்த நமக்கு டைம் டேபிள் போட்டு ஃபாலோ பண்ற விஷயம், இன்னைக்கு எல்லாரும் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்னு சொல்றாங்க. அங்க நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்படி பார்க்கணும், இப்படி சிரிக்கணும், இவ்வளவு இனிமையா பேசணும், இந்த வார்த்தைகளை தான் நீங்க உபயோகப்படுத்தணும், இவ்வளவு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஆனா உள்ள மனது என்ன நினைக்குது, என்ன பார்க்குது, அதுக்கு ட்ரைனிங்கே இல்லை. எந்த ஸ்கூல்லையும் இதை சொல்லி கொடுக்கறது இல்லை. அத மாதிரியான விஷயங்களை இங்க நமக்கு இறைவன் சொல்லி கொடுக்குறாரு. விஷயங்களை வெளிப்புறத்தால நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கும் அதோடைய ருசியில மனம் ஈடுபடாம இருக்கிறதுக்கு பரமார்த்த மார்க்கத்துல புத்தியை நாம எடுத்துக்கிட்டு போகணும். அப்போ இந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவுட்டர் ப்ராக்ரஸ் மட்டும் நம்ம புத்தியில இல்லாம இன்னர் ப்ராக்ரஸ்க்காக நாம என்ன பண்ணணும்? அப்ப மனதை நான் ஸ்திரமா வைக்கணும் அப்படின்னாக்க புத்தி ஸ்திரமாகணும் ஃபர்ஸ்ட். புத்தி ஸ்திரமான பிறகு சமநோக்கு பார்வை எனக்கு வந்துடுது, பேலன்ஸ் வந்துடுது அப்படின்னாலே என்னுடைய ஒவ்வொரு கர்மங்களும் யோகமா மாறிடுது. யோகம் கர்ம யோகமாக மாறும் பொழுது கர்மங்களுடைய திறமை அதிகரிக்குது. இது நாமளே நிறைய வாட்டி அனுபவம் பண்ணலாம். நம்ம ஒரு தியான மார்க்கத்துக்கு போறோம், இல்ல ஆன்மீக மார்க்கத்துக்கு போகும்பொழுது நமக்குள்ள இருக்கிற திறமை வெளிப்பட தொடங்குது. அது எப்படி ஆகுது அப்படின்னாக்க அது ஒரு ஆச்சரியம் தானே. ஏன் அப்படின்னாக்க நம்ம வந்து இறைவன் கிட்ட இருந்து உள்ளிருந்து ஆத்மா ரசத்தை எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது அப்போ வெளிப்புற விஷயங்கள்ல புத்தி சாந்தம் அடைஞ்சிடுது. அப்போ உள்ளிருந்து வரக்கூடிய விஷயங்கள் வெளியில எமர்ஜ் ஆகுது. ஏன்னா எனக்குள்ள அந்த ஒரு சக்தி இருக்கு. எனக்குள்ள இருக்கிற விஷயங்களை நான் திரும்பவும் வெளியில கொண்டு வரணும். அப்போ வெளி நடத்தையை மட்டும் நாம கண்ட்ரோல் பண்றதை விட்டுட்டு உள்ளிருந்து கண்ட்ரோலுக்கு நம்மளும் ஆமையை எதிரில் வச்சு சிந்தனை பண்ணி பார்க்கலாம். ஆமை கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் எதற்காக ஆமையை இங்க இறைவன் உதாரணம் கொடுத்தார், அந்த உதாரணத்தை சிந்திச்சு பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் எது கூடாதோ கூடாதுதான், ஆனா அந்த இன்ட்ரெஸ்ட் போகலையே உள்ளிருந்து அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? நானு சில பேர் இப்ப நம்ம பார்க்குறோம், சின்ன சின்ன குழந்தைகள் ட்ரக் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா அவங்களுக்கு அந்த ஒயிட்னர்னு சொல்லுவாங்க, அதுல கூட ஆல்கஹால் இருக்கு, அதை கூட நுகர்ந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்ஷன் அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரியான புத்தி வந்து எதுலையாவது லயிச்செடுத்து அப்படின்னாக்க அவங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் ஆகிறது கஷ்டம். அதனால இறைவன் என்ன சொல்றாரு, குழந்தைகளுக்கும் நிச்சயமாக இந்த பரமார்த்த மார்க்கத்துல ஒரு ருசி வரணும். வந்தது அப்படின்னா வேண்டாத விஷயங்கள் இருக்கிற ருசி ஆட்டோமேட்டிக்கா அகன்று போகும். நாம போயிட்டு ரொம்ப சாதாரணமாகவோ ரொம்ப கிழிந்த அழுக்கான உடைகளை போட்டுக்கணும்னோ இல்ல தரையில தான் தூங்கணும்னோ இது மாதிரியான ஞானம் கொடுக்கல இறைவன். கண்ட்ரோல் புத்தியில இருக்கணும். எதை செய்யணும், அதாவது நம்மளுடைய மனப்பாங்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம மாத்தணும். என் இஷ்டத்துக்கு தான். இன்னைக்கு நீங்க பாருங்க, வீட்டுல யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தாக்க நீங்க லெக்சர் கொடுக்காதீங்க, எங்களுக்கு தெரியும். அப்ப சுதந்திரமான மனப்போக்கு என்னங்கிறதே இன்னைக்கு யாருக்குமே தெரியல. சுதந்திரம் அப்படின்னாலே எதை செய்யக்கூடாதோ, எதை பார்க்கக்கூடாதோ, எதை யோசிக்க கூடாதோ அதை யோசிக்காம இருக்கிறது தானே உண்மையான சுதந்திரம். அதை விட்டுட்டு இன்னைக்கு என் மனம் போனபடி நான் வாழ்ந்தால் இதுதான் சுதந்திரம்னு நினைக்கிறாங்க. அப்ப நாம எல்லாருமே ஒரு அழகான சமுதாயத்தை உருவாக்கணும்னு விரும்புறோம். அப்போ அந்த சமுதாயத்தோடைய ஒரு அஸ்திவாரமே நம்ம டீனேஜ் குழந்தைகள் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த ஞானத்தை நாமும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் இந்த விஷயங்களை புரிய வச்சாக்க நிச்சயமா ஒரு நல்ல சமுதாயத்தை, இந்த பூமியையே சொர்க்கமாக மாற்றி நம் வீட்டையே ஒரு ஆனந்தமயமாக நம்ம ஆக்கும் பொழுது புத்தி வேற எதையோ தேடி அலையாம இதுலயே ஆத்மன் ஏவாத்மனா துஷ்டா, நான் என் ஆத்மாவிலேயே திருப்தி அடையக்கூடிய மனப்பாங்கு நிச்சயமாக வளர்க்க முடியும். அதனால நாம இந்த விஷயங்களை நிச்சயமா கடைபிடிக்கணும்னு நினைக்கும் பொழுது 1% இதை நாம தினசரி வாழ்க்கையில சிந்தனை செய்யணும். கேட்கறது மட்டும் என்ன, பல வருடமா நம்ம கதை கேட்டிருக்கோம், பல விஷயங்கள் கேட்டிருக்கோம். இதை கேட்டுட்டு இது முடியுமா, முடியும் அப்படின்னா எப்படி நான் செய்யணும், முடியும், அதனாலதான் எனக்கு இந்த ஞானம் கிடைச்சிருக்கு, நிச்சயமாக நான் இதை செய்வேன் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோடு நாம இந்த கீதை ஞானத்தின் யாத்திரையை தொடரலாம். ஓம் சாந்தி.